வாயுள்ள பிள்ளை புழச்சிக்கும் என்பது பிகில் பாண்டியம்மா இந்திரஜாவுக்காகவே சொல்லப்படுவது போலிருக்கிறது. ஒரு படம்தான் பிகில். ஆனால் அந்த ஒரே வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்தி இன்ஸ்டா, யூடியூப் விளம்பரங்கள் என குடும்பமே செட்டிலாகிவிட்டது. டிக்டாக்கில் ரசிகர்களை கவர்ந்த இந்திரஜா பிகில் வாய்ப்புக்குப் பிறகு டிவி, இன்ஸ்டா என புழங்க ஆரம்பித்தார். அவருடன் அம்மா பிரியங்கா ரோபோ சங்கரும் லைன் இல் இருந்துவிட்டார். விளம்பரங்கள், வலைத்தொடர்கள், டிவி நிகழ்ச்சிகள் என இருவருக்கும் வாய்ப்புகள் குவிந்தன. திருமணம், வளைகாப்பு, பிரசவம் என வீட்டு நிகழ்வுகள் அனைத்தையும் ஆக மாற்றி உங்கள் பாண்டியம்மா என்ற சேனல் மூலம் இன்ஸ்டா, யூடியூப் இன்ஃப்ளூயன்ஸ் உருவாக்கினாராம். ஆனால் எல்லைக்கு அதிகமான விளம்பரக் காட்சிகளால் ஆறு மாசக் குழந்தைக்கு அறிவு வளர்க்கப் போறேன் என்ற சிக்கி விமர்சனத்திற்கு உள்ளாகி தற்போது சைலண்ட் மோடில் இருக்கிறார். இப்போது அம்மா வலைத்தொடர்களில், இவரோ இன்ஸ்டா விளம்பரங்களில், மாமியாரோ சமையல் வீடியோவில் என வீடியோ வாழ்க்கையே தனி உலகமாய் நகர்கிறது. ஆனால் ஆரம்பத்தில் இவருக்காக இருந்த ரசிகர்களே இப்போது விலகிக் கொண்டனர் என்பதுதான் உண்மை நிலை.